வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த பதினஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கரூர் திருச்சி போகிற பைபாஸில் மூணு கிலோமீட்டர் வரணும். மூணு கிலோமீட்டர் வந்தால் நீங்கள் வீடியோவில் பார்த்த பெட்ரோல் பங்க் இருக்குது. அந்த பெட்ரோல் பங்க்கு ஆப்போசிட்டில் ஒரு அரை கிலோமீட்டர் வரணுங்க. வந்தால் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சைட்டு பக்கத்தில் என்னென்ன சிறப்பம்சம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குதுங்க. புதுசாக இந்த காம்ப்ளெக்ஸ் ஆயிட்டிருக்குதுங்க. ரெண்டு, Raja National Matriculation Higher Secondary School இருக்குதுங்க. பாருங்கள், கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குதுங்க. ஜெம் ஸ்கூல் இருக்குதுங்க. டோல்கேட் இருக்குதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டே பை டே நல்லா குரோத் ஆகக்கூடிய இடங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. தார் ரோடு பேஸ்லேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு ஹோட்டல்ஸுங்க புதுசாக இருக்குது. இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஹாலோட இந்த ஹோட்டல்ஸ் எல்லாம் ஆயிருக்குதுங்க. நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியா. சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சாமி ரியல் எஸ்டேட் பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி சாமி ரியல் எஸ்டேட். பாருங்கள், சாந்தி மகால், கல்யாண மண்டபம், petrol bunk, bus stop, tollgate, GEM school, ஒரு ஆறு ஸ்கூல் இருக்குதுங்க. ஆறு ஸ்கூலு, ஹோட்டல்ஸு இதெல்லாம் இருக்கக்கூடிய ஏரியாவில் நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சதுனால day by day land growth ஆகு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. பாருங்கள், இப்போ சைட்டுக்கு வந்துட்டோம். சாமி ரியல் எஸ்டேட் பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோடு, தார் ரோடு, பஸ் ரூட்டில் இந்த சைட் இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டடி கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு நீட்டாக பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. அருமையான சைட்டுங்க. டே பை டே நல்லா குரோத் ஆகு. கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம். மிக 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 கொ குறைஞ்ச விலைங்க. அவசர விற்பனையாக வந்திருக்குது இந்த சைட்டுங்க. பல்லடத்துலேருந்து ஒரு மூணு மூன்றரை கிலோமீட்டர் தான் இங்கே வருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ட்ராவலுங்க. பாருங்கள், தார் ரோடு மேலேயே சைட் இருக்குதுங்க. அதனால் நல்லா குரோத் ஆகுங்க லேண்டு. மிஸ் பண்ணிடாதீங்க. தார் ரோடு மேலே சைட்டு கிடைக்கிறது இல்லைங்க. அது குறைஞ்ச விலையில் கிடைக்கிறது இல்லைங்க. பதினஞ்சு சென்ட்டுங்க. இந்த ரோடு நேராக பார்த்தீங்கன்னா கணபதிபாளையம் திருப்பூர் போகிற மெயின் ரோடுங்க இது. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இங்கு ஒரு சென்ட்டின் விலை இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். Any doubt, any time call me. Sami real estate Palladam. நன்றி, வணக்கம்.